இன்றைக்கி கந்த சஷ்டியோட ஆறாவது நாளுங்க சூரசம்ஹாரம். இன்றைக்கி முருகருக்கு ரொம்ப பிடிச்ச திருப்பாகம் தான் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க திருப்பாகம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு, அதனால் சரின்னு செய்யலான்னு ஆரம்பிச்சோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க. இதுக்கு வந்து கடலை மாவு, நெய், சர்க்கரை, பால், முந்திரி இது மட்டும்தாங்க தேவை. பால்லேயே பார்த்திங்கன்னா அந்த கடலை மாவு நல்லா வெந்துடணுங்க. வெந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் அந்த கடாயில் ஒட்டாமல் வருங்க. அது நல்லா வெந்த வெ வேக வச்சிடணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வேகாமல் இருந்ததுன்னா ஒட்டிட்டு வருதுங்க. நல்லா வெந்துருச்சுன்னா அது கடாயோடு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுறது இல்லைங்க. அதுக்கப்புறம் அது நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா சர்க்கரையெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணோங்க. பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா முருகருக்கு கொண்டு போய் படைச்சாச்சுங்க. படைச்சி முடிச்சுட்டு சாமியை நல்லா திருப்தியாக கும்பிட்டுங்க. நான் சென்னிமலையில் சூரசம்ஹாரம் ரொம்ப ஃபேமஸுங்களே, சரி இன்றைக்கி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிருந்தேங்க. முருகர் கரெக்டாக நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கீழே இருந்து தூக்கிட்டு போகிறக்கு ஆரம்பித்தாங்க சூர வதம் செய்யறதுக்கு.
அங்கே
திருப்தியாக சாமி கும்பிட்டுங்க. சூரசம்ஹாரம் பண்ணுறதெல்லாம் பார்க்கலிங்க, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஆனால் முருகர் சூப்பராக இருந்தாருங்க. வள்ளி தெய்வானையோட செம்மையாக இருந்தாருங்க.